வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றுச் சுழற்சி வரும் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கையில் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் இன்று பிப்ரவரி பதினைந்து சனிக்கிழமையை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தெற்கு பகுதியில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டி, ரத்னபுரி, மேலும் பதுளை, அம்பாந்தோட்டை, காலி இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் லேசான கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படலாம். இன்று பிப்ரவரி பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை மற்ற மாகாணங்களுக்கு இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் தரைக்காற்று இன்று இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை பிப்ரவரி பதினாறாம் தேதியும் இலங்கையில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் தெற்கு பகுதியில் மட்டுமே மதிய நேரங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படும். வட மாகாணங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் வறண்ட வானிலையே காணப்படும். மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவொன்றிருக்கும் காற்று சுழற்சி பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக பிப்ரவரி பதினேழாம் தேதி தெற்கு மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினேழாம் தேதி. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த மாகாணங்களில் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி வரை இலங்கையில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வட மாகாணங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வறண்ட வானிலையே காணப்படும். இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சு சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு முன்னேறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டு மெல்ல நகர்ந்து வரும் என்பதால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இலங்கையில் தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
லேசான முதல் மிதமான மழையாகவும், மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வட மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதியில் உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி. பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதியில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலை கொண்டு மீண்டும் வடக்கு நோக்கி முன்னேறி வந்து இந்த நிகழ்வு இலங்கைக்கு தரை மீது ஏறி தமிழகம் ஊடாக பயணிக்குமா அல்லது நிகழ்வு இலங்கைக்கு வடக்கு பகுதி வழியாக தமிழகம் ஊடாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இலங்கையில் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்கும் மழை மார்ச் ஒன்றாம் தேதி வரை சற்று தீவிரமாகவே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிகழ்வு நகர்வை பொறுத்து இலங்கையில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை இலங்கையில் மார்ச் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதியில் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் சுமத்ரா தீவு பகுதியில் இருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி பதினைந்து, பதினாறு தேதிகளில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் சற்று அதிகரித்து காணப்படும். மதிய மாலை நேரங்களில் அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் விட்டுவிட்டு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையில் தரைக்காற்று அதிகபட்சம் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு முன்னேறி வரும் என்பதால் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து மெல்ல நகரும் நிகழ்வாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.